எதிர்வரும் 30ஆம் தேதி சனிக்கிழமை சர்வதேச வலிந்து காணாமப்பட்டோர் உறவுகளின் சங்கம் ரீதியாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து மட்டக்களப்பு காந்தி பூங்கா வரையுமான ஒரு பேரணி ஒன்று நடைபெறவிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் சார்பாக இந்த போராட்டத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எமது வடக்கு கிழக்கு தமிழ் பேசுகின்ற இந்த தாயகத்திலே எமது தமிழ் உறவுகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டு இற்றைவரை காணப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் அவர்களுக்கான எதுவிதமான நீதிகளும் இற்றைவரை கிடைக்கப்படவில்லை. உதாரணமாக சொல்லப்போனால் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் வருகையை எதிர்பார்த்து அவர்களுடைய குடும்பங்களினுடைய உறவுகள் இன்று வருவார்களா நாளை வருவார்களா என்ற ஒரு மன ஏக்கத்தோடு இற்றை வரை நீதியின்றி அவர்கள் இந்த சமூகத்திலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது இந்த அரசினால் நீதி கிடைக்கப்பெற வேண்டும், அல்லது சர்வதேச ரீதியாக ஒரு நீதி விசாரணை ஒன்று நடாத்தப்பட்டு இதுக்கு சரியான ஒரு நீதி ஒன்று வழங்கப்பட வேண்டும். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய இந்த சங்கத்தின் சார்பாகவும் மற்றது இந்த கோரளைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற ரீதியிலே எமது பிரதேச சபைக்குட்பட்ட இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவுகள் மற்றும் எமது தமிழ் தேசியத்தின் பால் இருக்கின்ற உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உண்மையில் உயிருள்ள பொருள்கள் இலங்கையிலே காணாமலாக்கப்பட்ட இந்த மனிதர்கள் இந்த உறவுகள் காணாமலாக்கப்பட்டது என்பது ஒரு விசித்திரமான ஒரு விடயம். உயிரற்ற பொருட்கள் தான் இந்த பூமியிலே காணாமல் ஆக்கப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. ஆனால் உயிருள்ள மனிதன் இந்த எமது தாயக பூமியிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இறுதி யுத்தத்திலே தங்களுடைய உறவுகளுக்கு முன் தங்களுடைய சொந்தங்களை கையளித்து விட்டு அவர்களுடைய வருகைக்காக இற்றை வரை இந்த மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இவர்களுக்குரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும். இந்த நாட்டிலே இந்த நீதி கிடைக்கப்பெறாவிட்டாலும் சர்வதேச ரீதியாக இந்த மக்களுக்குரிய இந்த நீதி கிடைக்கப்பெற வேண்டும்.